இந்த இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அஹ், எல்லாருக்கும் தெரியும், நம்ம எழில் சாருக்காக முதல்ல வந்திருக்கோம் அண்ட் படத்தை வாழ்த்த வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பேரை வாழ்த்தணும்னு நினைக்கிறேன். எழில் சாருக்கு முன்னாடி எழில் சாருடைய இருபத்தஞ்சி வருஷ பயணத்தை வந்து ஒரு விழாவாக எடுத்து அந்த விழாவில் அவரை சிறப்பிக்கணும்னு நினச்ச முதல்ல ப்ரொடியூசருக்கும் அந்த கதாநாயகனுக்கும் முதல்ல நான் வாழ்த்து தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே உங்கள் படம் ரொம்ப நல்லா ஓடும் sir. Because Ezhil sir deserves it. அவர் பண்ண படங்கள்லாம் பல ஹீரோஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸையும் ஒரு நல்ல ஒரு பயணத்துக்கான ஒரு வழியையும் அமைச்சு கொடுத்தது. அதே மாதிரி தான் எனக்கும் அவருடைய பயணத்தில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு எழில் சார் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அவர் ஸ்கிரிப்ட் நான் படிக்கவே மாட்டேன், அவர் சொல்கிறத தான் நான் கேட்பேன். ஸ்கிரிப்ட் படிக்கிறத விட சார் ஒரு தடவை நீங்கள் கதையை சொல்லுங்களேன், ஒரு படத்தை வந்து பத்து தடவை பார்த்த மாதிரி இருக்குது சார் நீங்கள் சொல்கிறதே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லுவார், அவ்வளோ இயல்பாக சொல்லுவார், ஒவ்வொரு ஷாட் எப்படி நடிக்கணும்னு சொல்லுவார், என்ன எமோஷன்னு சொல்லுவார், ஒரு சின்ன காமெடி சீனை கூட அவ்வளோ ரசித்து அவர் வந்து சொல்லுவார். ஆனால் என்னென்னா அவர் சொல்லும் போது காது கொடுத்து நம்ம கேட்கணும், அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் லாரி வந்து சார், ஒரு லாரி சார், என்ன சார் இல்லை ஓப்பன் பண்ணால் ஒரு லாரி வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த லாரியிலேருந்து ஒருத்தன் இறங்கு, ஏசி ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் சேரை பக்கத்தில் போயிட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ஸோ எழில் சாருடைய அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, கதை சொல்லும் போது அது உள்ளே போயிடுவார், அந்த லொக்கேஷன் உள்ளே போயிடுவார், அந்த சீன் உள்ளே போயிடுவார். அப்போ நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்படியே கேட்டால் ஒரு நல்ல படத்தை பார்த்தா ஒரு ஃபீல் கிடைக்கும். அவர் எப்போ கதை சொன்னாலும் சார் இன்னொரு தடவை சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார்னு கேட்பேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னுடைய கெரியரில் தீபாவளி. அந்த படத்தை வந்து எழில் சார் இயக்குனார். இன்றைக்கும் வந்து ஒரு ஒரு திருப்பதி பிரதர்ஸ், நம்ம லிங்குசாமி சார் அவங்க பிரதரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து சொன்னேன், உண்மையாகவே எனக்காக அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களா இல்லை எழில் சாருக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வேற, நான் படங்கள் பண்ணுறது அதெல்லாம் வேற. ஆனால் எழில் சாருடைய கதை வந்து முதல் தடவை ஒருத்தர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்த்தேன். அப்போ தான் நான் கதையை கேட்டேன். இந்த கதையை கேளுங்க அப்படின்னாங்க. கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அண்டு இந்த மாதிரி எழில் சார் நீங்கள் நல்ல படங்கள் அடுத்தடுத்து பண்ணணும் சார், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் சார், நிறைய படங்கள் வரணும் சார், நாங்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். அண்டு பார்த்திபன் சார் சொன்னார், இந்த எஸ்னா வந்து ஸ்பெஷல் எழில் அப்படின்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நோ சொல்லாத எழில் அவர், எல்லாத்துக்கும் எஸ் தான் அவர். சார் இந்த ஷார்ட் இப்படி பண்ணிக்கலாமா சார், சார் இந்த ஆக்ஷன் இப்படி பண்ணிக்கலாம், எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவார். அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ரேர். அது அது பார்க்கறது எல்லாமே நல்லா வரணும்னு நினச்சி அந்த ப்ரொடக்ஷனை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய சில டைரக்டர்ஸில் அவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர். அதனால தான் இந்த அளவுக்கு அவருக்கு பெரிய வெற்றிகள் கிடைச்சிருக்கு. அண்ட் இருபத்தஞ்செல்லாம் சும்மா இன்னும் நிறைய போகணும் அவர், நாங்களும் கூட இருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக நிறைய நல்ல படங்கள் பண்ணணும். ஐம்பது ஆகணும், எழுபத்தஞ்சு ஆகணும், நூறு ஆகணும், நூறு வயசு நல்லா இருக்கணும் அவர். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வாழ்த்தும் நன்றியும். எம் ரவி சார் சொன்ன மாதிரி முதல்ல தயாரிப்பாளர் நன்றி சொல்லணும். அதை நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நடிகராக இருந்து அதை சொல்லும்போது எங்களுக்கு கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது சார். அது தயாரிப்பாளரை வாழ்த்தும் போது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ சிரமம், அதுவும் ஒரு மிட் ரேஞ்ச் படங்கள் எடுக்கிறது எவ்வளோ சிரமம், மார்க்கெட் பண்ணுறது எவ்வளோ சிரமம், அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் படம் எடுக்கும்போது அவரோட டைரக்டரை செலிப்ரேட் பண்ணி அந்த படத்தை அவரோட டைரக்டரை வாழ்த்தி ஒரு படத்தை கொண்டு வரதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த நல்ல மனசுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. எழில் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு பழக்கம். ஏன்னா அவர் வந்து அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இவ்வளோ நல்ல டைரக்டர் ஆனார்னா, ஒரு கமர்ஷியல் டைரக்டர் ஆனார், எல்லா ப்ரொடியூசருக்கும் ப்ரொடியூசர் டைரக்டர் ஆனார், ப்ரொடியூசர்ஸ் டார்லிங் ஆனார், எல்லா ஆர்டிஸ்டோடமும் அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான நட்பு வச்சுருக்கிறார். எல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் காரணம் அடிப்படையான காரணம் முக்கியமாக நான் தான். ஏன்னா என்ன காரணம்னா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தில், என்னுடைய படத்தில் அசோசியேட் டைரக்டராக வேலை பார்த்தார். அந்த படத்தில் தான் சினிமாவை முழுசையாக கற்றுக்கிட்டாரு, எப்படி படம் எடுக்கக்கூடாதுன்னு. அப்படி ஒரு படத்தை நான் எடுத்தேன், அதில் அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார். இருக்காரா? ஒத்துக்கிறீங்களா எழில்? கரெக்டு தானே? ம். அந்த படத்தில் அவ்வளோ அனுபவம் அவருக்கு. ஒரு அசோசியேட்டாக இருந்து அந்த சினிமாவை எடு எப்படி எடுக்கக்கூடாதுன்றது முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒழுங்காக எடுக்க ஆரம்பித்தார். அதுதான் அது காரணம். அதனால தான் நான் காரணமாக இருக்கேன்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு இயல்பான மனிதர். செல்வமணி சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டாயிரத்து பத்தில் ஒரு கதை கேட்டு எப்படி எக்ஸைட் ஆனீங்களோ அது மாதிரி இப்போ ஒரு மூணு மாதம் முன்னாடி என்கிட்ட ஒரு கதை சொன்னார். உண்மையாகவே நான் ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன், எப்படி இப்படி அப்டேட்டில் ஒரு மனுஷன் இவ்வளோ பிரமாதமான ஒரு கதையை சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து அந்த அவருடைய அந்த இருபத்தஞ்சுன்றதெல்லாம் மறந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குது. ரவி சார், நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் ரவி நீங்கள் கேட்கணும், அந்த கதையை நீங்கள் தயவு செஞ்சு எனக்காக ஒரு வாட்டி நீங்கள் எழில்கிட்ட கேளுங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு எந்த ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் ஹீரோவும் அதை மறுக்கவே முடியாத மாதிரி ஒரு கதை. அது எழில் என்கிட்ட சொல்லிட்டு, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கிடைச்சா பண்ணலாம் சார், இல்லாட்டி இதை வேண்டவே வேண்டாம், மீடியம் பட்ஜெட்லாம் அதை பண்ண வேண்டாம்னார். உண்மையாகவே பண்ண முடியாது மீடியம் பட்ஜெட்டில். அப்படி ஒரு ஒரு ஸ்டன்னிங் ஸ்டோரி வச்சுருக்காரு. இந்த நேரத்தில் அந்த கதையோட ஒரு எழில் அவருடைய அடுத்த படத்தை அது துவங்கணும், நீங்களாம் இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான டைரக்டர். அதே மாதிரி வந்து ரொம்ப நாளாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து அந்த ஒரு மியூசிக் மேஜிக்கல் அப்படின்றதெல்லாம் வந்து விக்ரமன் சாருக்கு அப்புறம் எழில் ரெண்டு பேர்த்துக்கு அப்புறம் அந்த அந்த மேஜிக்கே நடக்கலை. ஒரு ஒரு ஆறு பாட்டு இருக்கும், அந்த ஆறு பாட்டு சுற்றி ஒரு கதை இருக்கும், அது எப்படியா நம்மளுடைய நம்மளை அப்படியே கட்டி போடும் உள்ளன்றதெல்லாம் வந்து அந்த அந்த காலகட்டங்களை நம்ம இப்போ தாண்டி போயிட்டோம். அது திருப்பி வரணும்னா அந்த மேஜிக் இவங்க தான் திருப்பி நடத்த முடியும். அதெல்லாம் தாண்டி ஒரு ஒண்டர்ஃபுல்லாக கரண்ட்டில் அப்டேட்டில் இருக்கிற ஒரு டைரக்டர், எல்லா விஷயமும் தெரிஞ்ச ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு மனிதாபிமானம் உள்ள நட்புள்ள ஒரு அன்பான மனிதர். அவர் வந்து தொடர்ந்து ஜெயிக்கணும் இந்த படம். அதே மாதிரி வந்து என்னோட அன்பு தம்பி விமலுக்கு வந்து இந்த படம் பெரிய வெற்றி படம் அமையணும். ஆனால் சினிமாவில் வந்து நல்லவங்கெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம எப்போ ஆசைப்படுவோம். அந்த நல்லவங்கள முக்கியமான ஒரு நல்லவன் வந்து என்னோட தம்பி விமல். அவர் ஜெயிக்கணுன்றது என்னோட பேராசை எனக்கு. ஏன்னா எல்லா விதத்துலையும் கோஆப்ரேட் பண்ணுற, எல்லா விதத்துலையும் நன்றா இருக்கிற, எல்லா விதத்துலையும் அன்பாக இருக்கிற, நல்ல தயாரிப்பாளர்களை நினைக்கிற, தயாரிப்பாளர்களுக்காக இந்த டீலே எல்லாமே எல்லா கான்ட்ரிபியூஷன் கொடுக்குற ரவி சார் மாதிரி நிறைய அற்புதமான நடிகர்கள்லாம் முன்னுக்கு வரணும். இந்த தயாரிப்பாளர்களை காப்பாற்றக்கூடிய நடிகர்களாக இருக்கணும், டைரக்டராக இருக்கணும்னு எப்பவுமே அந்த எங்கள் ஏரியாவிலேருந்து யோசிப்போம். அந்த வகையில் அற்புதமான ஒரு தம்பி விமல், அவருக்கு இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு ஒரு முன்னணி நட்சத்திரமாக அந்த படம் அவரை கொண்டு வர வேண்டும் என்ற எல்லார் சார்பிலும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you so much sir. And Thiru Dhanajayan sir, Chitra Lakshman sir, நீங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எழில் இருபத்தைந்து. எழிலை பாராட்டுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. தமிழ் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் ஒரு வெற்றியாளர். சினிமாவில் வெற்றி ரொம்ப முக்கியம். தன்னுடைய முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை குவித்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயம் ரவி குறிப்பிட்ட மாதிரி கூட பணியாற்றுகின்ற கலைஞர்களோடு அவ்வளோ ஸ்வீட்டாக பழகக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர். இது மாதிரி அவரை பற்றி பாராட்டி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் அவர் வந்து செய்த சாதனைகள் பல. ஆனால் அதை எல்லாத்த விட நான் மிக முக்கியமாக நினைக்கிறது என்னென்னா, அவருடைய நட்பு. இன்றைக்கு இத்தனை கலைஞர்கள் இங்கே வந்திருக்காங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய அந்த நட்பு. அதுதான் சினிமாவில் வந்து எதை வேணால் சாதிக்கலாம், இந்த நட்பை சாதிக்கிறதுக்கு பாருங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பெரும்பாலான படங்களில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
படம் முடியும் போதே ஹீரோவும் டைரக்டரும் பெரும்பாலும் பேசிக்கிறது இல்லை, நடுவில் அவங்களுக்கே ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அது மாதிரி நிலைமையில் பல படங்கள் நடந்துட்டுருக்கு. இருபத்தைந்து வருடம் கழித்தும் அவரை ஒரு கதாநாயகன் இந்த மேடையில் பாராட்ட வராரு. அவர் மட்டும் இல்லாமல் பல கதாநாயகர்கள் அவர் படத்தை நடித்தவங்க இங்கே இருக்காங்கன்னா அதுதான் எழிலுடைய சாதனையாக நான் பார்க்குறேன். ஏன்னா சினிமாவில் வந்து வெற்றி அப்படின்றது நீங்கள் வந்து ஸ்கில்ஃபுல்லாக உழைச்சி திருப்பி கொண்டு வந்துடலாம். ஒரு மனிதன் நல்ல மனுஷனாக இருக்கிறது பாருங்கள், அதுதான் ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் ரொம்ப மெனக்கடணும். அந்த மெனக்கடல்லேருந்து எழில்கிட்ட இருக்கிறதா நான் சொல்ல மாட்டேன், இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. அதுதான் சில மனிதர்கிட்ட அது மாதிரி குணம் அமையும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தேசிங்க ராஜா டூ பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெண்டு டெலைட் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. எழிலை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டெலைட், அவர் அவங்களுக்கு பிரச்சனையே வைக்க மாட்டார். இன்னொரு பக்கம் விமல் எடுத்திங்கன்னா டைரக்டர்ஸ் டிலைட், அவர் இந்த மோஸ்ட் கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இன்ஃபினிட்டி நிறுவனத்தில் நடிக்கிறது வந்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தருணத்தில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இன்னும் பல இருபத்தைந்துகளை வந்து எழில் தொடரணும் அப்படின்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. And Dhananjayan sir.
அனைவருக்கும் அஹ், இனிய மாலை வணக்கம். அஹ், எழில் இருபத்தஞ்சு ரொம்ப சிறப்பான ஒரு விழாவாக இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அஹ், ரவி சாருக்கு நன்றி சொல்லணும். ரவி சார், இந்த மாதிரி அஹ், ஒரு டைரக்டருடைய செலிப்ரேஷனில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதை பார்க்கும்போது உங்களுடைய அந்த ரெஸ்பெக்ட் தெரியுது. அதுதான் ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இந்த விழாவுக்கு மாறி இருக்கு. அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். எல்லோரும் அந்த மாதிரி அவர் அஹ், சாரோட நடித்த, எழில் சாரோட ந- படங்களில் நடித்த எல்லா நடிகர்களும் வந்து தான் இன்னும் பெருசாக இருக்கும் விழா.
நிச்சயமா.
அந்த மாதிரி எல்லோரும் வரணும் தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அவர் வந்து பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய வெற்றி படங்களாக கொடுத்துருக்காரு. நம்ம வந்து விஜய் சாரில் தொடங்கி துள்ளாத மனமும், அதுக்கு பிறகு அஜித் சாருக்கு பூவெல்லாம் உன்வாசம், ரவி சாருக்கு நம்மளுக்கு அது அவரே சொல்லிட்டாரு தீபாவளி படம், அதுக்கு பிறகு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மனங்கொத்தி பறவை அப்படின்னு, அப்புறம் விஷால், அஹ் விஷ்ணு விஷால் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி. அதுவும் பர்டிகுலராக அந்த கொரோனா பீரியடில் அவர் கொடுத்த ஒரு அந்த காமெடி படம் வந்து நான் ரொம்ப ரசிச்சுப்பேன். அந்த புஷ்பா என்ற கேரக்டரை வச்சு அவர் பண்ண அந்த அட்டூழியம் காமெடி வந்து ரொம்ப ரொம்ப வேலையில் வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படின்னு நான் வந்து ஒரு அவர் ஒரு எட்டு வருஷமா ஒரு நல்ல பழக்கம். நான் அவரை கால் பண்ணி நான் அஹ், அஹ், புஷ்பான்றது எவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தாரு பாருங்க. அதனால தான் புஷ்பான்னு வெற்றி அடைஞ்சது. புஷ்பா அப்படின்ற ஒரு படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம வந்து எழில் சாரியும் சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே அவர் வந்து புஷ்பான்ற கேரக்டர் வந்து ரொம்ப பெருசா வேலையில் வெ- வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல கொடுத்திருந்தாரு. அப்படி பல வெற்றிகள், பல முக்கியமான நடிகர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களா கொடுத்துட்டு வந்த அவருடைய பயணத்தில் பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட சொல்வேன், சார் இன்னும் சுறுசுறுப்பாக நிறைய படங்கள் பண்ணுங்க. சாரே சொன்ன மாதிரி ஆஹ் இருபத்தஞ்சு வருடத்துல பதிமூணு படம் தான் எழில் சார், பத்தாது, ஸ்பீடு பத்தாது, கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றணும். அண்ட் ஏன்னா உங்களுடைய ஸ்பீடு அப்படி ஒரு நாற்பது நாட்குள்ள முடிக்கலாம். என்கிட்ட ஒரு பிச் பண்ணும்போது ஒரு ஒரு படம் சொல்லியிருந்தார், சார் நாற்பது நாளில் முடிச்சிடலாம் சார் அப்படின்னார். இப்படியெல்லாம் வந்து ஒரு இயக்குனர் பிளான் பண்ணி நாற்பது நாட்களுக்குள்ள ஒரு படம் முடிச்சு கொடுக்குறேன், நாற்பத்தஞ்சு நாளில் பட்ஜெட்டில் படத்தை முடிச்சு கொடுக்குறேன். இன்ஃபேக்ட் அவர் சமீபத்தில் பண்ண ஒரு படம் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஃபைவ் க்ரோஸ்க்குள்ளே அந்த படத்தை முடிச்சு கொடுத்திருந்தார். அப்படி ஒரு இவ்வளோ பெரிய இயக்குனர் இருபத்தஞ்சு வருட காலம் இந்த சினிமாவில் இருந்துக்கிட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் க்ரோருக்குள்ளே நான் வந்து ஒரு நல்ல படத்தை கமர்ஷியலாக என்டர்டெய்னிங்கான ஒரு படத்தை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி அந்த பட்ஜெட்டில் ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட நீங்கள் படமே பண்ணி முடிக்க முடியாது. அது எழில் சாருக்கு அந்த டெக்னிக் தெரியும். அவ்வளோ பட்ஜெட் கான்ஷியஸாக டைட்டாக வித்தின் அ பீரியட், அதாவது லிமிட்டட் டைமுக்குள்ளே ஒரு படத்தை முடிச்சு கொடுக்கறதுன்றது அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. அட் the same time அழகான என்டர்டெய்னிங்கான படங்கள் தொடர்ந்து ஃபேமிலியாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய படங்களை எழில் சார் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. அவர் ஒரு நண்பராக எனக்கு இருக்கிறது ரொம்ப எனக்கு பெருமை. எனக்கு கால் பண்ணி சொன்ன உடனே நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார், உங்கள் ஃபங்க்ஷன் தான் நான் இருப்பேன், ஏன்னா இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கும் உங்களை பற்றி பேசுறது அப்படின்னு. விமலுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் நீங்கள் தேசிங்க ராஜா அப்படின்னு அவரோட சேர்ந்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தீங்க. இப்போ பத்து வருடம் கழிச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சீக்குவலில் வரீங்க. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் இன்ஃபினிட்டி கிரியேஷன் ரவிச்சந்திரன் சார், உங்களுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ட் எழில் சார்னுடைய இந்த இருபத்தஞ்சு வருட காலத்தில் பதிமூணு பதினாலு படம் பத்தாம அடுத்த இருபத்தஞ்சு வருட காலம் குறைந்தது இருபது படங்களாவது பண்ணி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படங்கள் உங்களுக்கு அமையணும்னு இந்த நேரத்தில் உங்களை வாழ்த்துறேன் சார். மிக்க நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். எழில் சாரோட துள்ளாத மனமும் துள்ளும் படம் ரிலீஸ் ஆகி இப்போ இருபத்தஞ்சி வருஷம். அவர் சொன்னார் இருபத்தஞ்சி வருஷம்ட்டு ஷாக்காகி போச்சு, இவ்வளோ சீக்கிரம் வருஷம் ஓடி போச்சான்ட்டு. அப்போ என் கணக்கு பார்த்தேன் திருப்பாச்சி, நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துருமோ அப்படின்ட்டு பயமாக இருக்கும். வருஷங்கள் வந்து இவ்வளோ சீக்கிரம் இருபத்தஞ்சி வருஷங்கிறது டக்குன்னு வயசான மாதிரி காட்டிடும்ல. ஆனால் எழில் சாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே இளமையான அவர். அப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இளமையோடு இருக்கார். துள்ளாத மனமும் துள்ளும் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்புறம் நான் உதவி இயக்குனர். உதவி இயக்குனர் இருக்கும்போது தெரியும் பொருளாதாரத்தை எவ்வளோ கஷ்டப்படுவோம்ட்டு. ஒரு படம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேட்டரில் போய் டிக்கெட் எடுத்து அதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு ஒரு படத்தை ஒரு தடவை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் துள்ளாத மனமும் துள்ளும் தான் அந்த கஷ்டத்துலேயும் நான் ரெண்டு தடவை பார்த்தேன் அந்த படத்தை. அவ்வளோ ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே, சென்டிமெண்ட்டு, சாங்ஸு, அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸு, ஒரு படத்துக்கு எப்படி திரைக்கதை இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமான படம் தான் துள்ளாத மனமும் துள்ளும். அப்புறம் தீபாவளி படம் எல்லாம் பார்த்தேன். எப்படி டக்குன்னு காமெடிக்கு மாறினாரு ஷாக்காக இருக்குது. ஒரு சீரியஸாக ஒரு சென்டிமெண்ட்டாக பண்ண ஒரு இயக்குனர் டோட்டலாக அப்படியே ஃபுல் ஃபுல் காமெடி. சில காமெடி படம் எடுப்பாங்க, நமக்கு சிரிப்பு வராது. ஆனால் இவர் படம் தான் காமெடி படம் எல்லா சீனும் நம்ம சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துலலாம் காலையில் ஆறு மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவிச்சு, அதை கேட்டாலே போதும். அந்த சீனை பார்த்தாலே நமக்கு எவ்வளவு நமக்குள்ள ஒரு துக்கம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அந்த சீனை பார்த்தாலே டோட்டலாக ஓடிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இயக்குநர்களை காமெடி படம் பண்ணி மக்களை சிரிக்க வைக்கிறது மிகப்பெரிய கலை. அதான் மிகப்பெரிய திறமை வேணும். அளவு வச்சிடலாம், அது மாதிரி த்ரில்லர் படம்லாம் நம்ம பயமுறுத்திடலாம். ஆனால் மனுஷனை சிரிக்க வைக்கிறது இருக்கே, அதுதான் பெரிய விஷயம். அதில் எழில் சார் வந்து அதில் இந்த காமெடி காமெடி கிங்குன்னே சொல்லுவாங்க அவரை, அதில் போயிட்டுருக்காரு. அவருடைய வா என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொன்று, இப்போ கே எஸ் ரவிக்குமார் சொன்னார், சூப்பர் குட். எனக்கு அதான் தாய் வீடு, அங்கேருந்து தான் நாங்கள் திருப்பாச்சி, அங்கேருந்து நம்ம படம் பண்ணது. அதே தாய் வீட்டிலேருந்து தான் எழில் சார் வந்திருக்காரு. அதனால் ஏதோ ஒரு வகையில் அவரோட நான் ட்ராவல் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கேன். அது மாதிரி இயக்குனர் சங்கத்துலேயும் சரி, எனக்கு முன்னாடி அவர் தான் பொருளாளராக இருந்தார். என்ன ஒரு நம்பிக்கை நமக்கு சின்ன கேப் விழுந்து போச்சுல, முன்னாள் பொருளாளர் இன்றைக்கி பிஸியாக இருக்கார், அதே வழியில் நாளைக்கு நம்மளும் பிஸியாக இருக்கிற ஒரு நம்பிக்கையை எனக்கு இந்த மேடை கொடுத்துருக்கு. எழில் சார் தொடர்ந்து இந்த படங்களை கொடுத்து மக்களை வைக்கணும். அடுத்து துள்ளும் ஐம்பதாவது வருடத்துலையும் அவர் இந்த மாதிரி பிஸியாக இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி சார்.